நவம்பர் மாதம் 28ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதித்து இந்த இரவு வேளையில் ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா வகையான ஆபத்திற்கும் விபத்திற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று நீர் பாதுகாக்கின்றீர். நீரே பரிசுத்தர், நீரே தூயவர், நீரே எல்லா புகழ்ச்சிக்கும் நீரே எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரியவர் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல வந்து உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடும் அன்பு செய்வாயாக என்ற உமது கட்டளையின் பிரகாரமாகவே முழு ஆற்றலோடு முழு வலிமையோடு முழு சக்தியோடு அப்பா முழு ஆன்மாவோடு நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உமக்குரிய ஆராதனை உம் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், எல்லா துதிக்கும் பாத்திரர். ஒருவன் தன் குழந்தையை தன் பிள்ளையை பாதுகாப்பது போல சுமப்பது போல இதோ எங்கள் பரலோக தகப்பனீர் எங்களை சுமக்கிறபடினால் நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை தூக்கி சுமந்தீர். சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் எங்களோடு கூட உடன் பயணித்தீர். உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை தாங்கினபடினால், எங்களை தப்புவித்தபடினால் எல்லா சூழ்நிலைகளையும் எங்களால் கடந்து வர முடிந்தது, வெற்றியை பெற முடிந்தது, உம்முடைய பிரசன்னத்தை சுவைக்க முடிந்தது. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை நீர் ஒவ்வொரு நாளும் பிரகாசிக்க பண்ண செய்வதற்காக நன்றி ஐயா. உம்முடைய உருவையும் உம்முடைய சாயலையும் எங்களுக்கு கொடுத்து, உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் எங்களை படைத்து அப்பா உம்முடைய பரிசுத்தத்தில் எங்களுக்கு பங்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் உம்மை விட்டு எங்கு பிரிந்து என்ன செய்யக்கூடும் அப்பா? நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய பிரசன்னம் எங்களை நடத்தி செல்லுகிறது அப்பா. நாங்கள் விண்ணுலகத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். கீழே பாதாளத்தில் எங்கள் படுக்கை அமைத்தாலும் அங்கேயும் உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்குகிறது ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் நெருக்குகிறது உம்முடைய பிரசன்னம் அப்பா. உம்முடைய ஆற்றலை விட்டு உம்முடைய வல்லமை விட்டு நாங்கள் எங்கு செல்லக்கூடும், என்ன செய்யக்கூடும் ஆண்டவரே? எங்களை நடத்துகிறவர் நீர் அல்லவா? எங்களை தூக்கி சுமக்கிற எங்கள் தகப்பன் நீர் அல்லவா? தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லி திக்கற்றவர்களுக்கு துணையாளராக, கைவிடப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பாளராக உம்மை வெளிப்படுத்துகிற தெய்வம் நீர் அல்லவோ? இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் அனுபவித்திருக்கிற இந்த தாய்க்குரிய தகப்பனுக்குரிய அன்புக்காக மணவாளனுக்குரிய அந்த அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் ஒரு குடும்பமாய் அறிக்கையிட்டு உம்மை துதித்து பாடுகிறோம். எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம், எங்களுக்காக வானத்தின் பலகணிகளை திறந்த ஆசீர்வாதத்தை மழையாய் பொழிகிற தெய்வம், எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று தீங்கு எங்களுக்கு நேரிடாமல், ஆபத்து விபத்து எங்களுக்கு அணுகாமல், எங்களை சுற்றிலும் நெருப்புச்சுவராயிருந்து எங்களை பாதுகாக்கிற தெய்வம் நீர் அல்லவோ. உமக்கே மாட்சியும் மகத்துவத்தையும் ஆராதனையும் துதியையும் புகழ்ச்சியையும் செலுத்துகிறோம் ஐயா. ஏனெனில் நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் பாத்திரர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேர்கின்றவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், நீருண்ட மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் தருகிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டி ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறந்து எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர். எங்களை ஆசீர்வதிப்பதே உம்முடைய ஆசையாயிருக்கிறது. உம்முடைய பிள்ளைகள் நிறைவு பெற்று வாழ வேண்டும் என்பதே உமக்கு ஆசையாயிருக்கிறது. அப்படியாய் உம்முடைய நிறைவில் நீர் எங்களுக்கு கொடுக்கிற பங்குக்காக நன்றி ஐயா. நீர் நிறைவுள்ளவராய் இருப்பது போல, நீர் பரிசுத்தராய் இருப்பது போல, நீர் உண்மையுள்ளவராய் இருப்பது போல எங்களையும் ஆண்டவரே நிறைவுள்ளவராய் வாழ, பரிசுத்தராய் வாழ, உண்மையுள்ளவர்களாய் வாழ அழைப்பு கொடுக்கிறீரையா. நிறைவு உம்மிடமிருந்தே எங்களுக்கு வரும். நிறைவாகிய நீர் எங்களுடைய இருதயத்தில் எங்கள் குடும்பங்கள்ல வரும் பொழுது எங்களுக்குள் இருக்கிற குறைகள் மாறும் ஐயா. எங்களுக்குள் இருக்கிற பலவீனங்கள் சுகவீனங்கள் பலமாய் சுகமாய் மாறும் ஆண்டவரே. உம் துணையோடு எப்படியும் நசுக்க, உம் துணையோடு எம்முதலையும் தாண்ட தேவையான வல்லமை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் ஐயா. ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. மீண்டும் ஒரு விசை நாங்கள் இருக்கிறபடியாகவே நாங்கள் உமக்கு அர்ப்பணம் செய்கிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்களில் ஆண்டவரே, ஏதோ நாங்கள் எப்பொழுதும் தயாராயிருக்க வேண்டும் என்று சொல்லி எந்த நிலையிலும் எப்பொழுதும் அப்பா உம்முடைய வருகைக்காக தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொல்லி எங்களிடம் நீர் பேசுகின்றீர். எருசலேம் திருக்கோவிலின் அழிவை பற்றி பேசுகின்ற நீர் தொடர்ந்து எருசலேம் திருநகரின் அழிவையும் அதையடுத்து உலகில் ஏற்படும் மாற்றங்களையும் பற்றி பேசுகின்றீர். எருசலேமானது கிமு 586ஆம் ஆண்டிலிருந்தே அந்நியரின் கட்டுப்பாட்டில் இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். நீர் வாழ்ந்த காலத்தில் அது ரோமியரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த நிலையில் தான் இன்றைய முதல் வாசகம் எருசலேம் திருநகர் அந்நியரின் கொட்டத்திலிருந்து விடுவிக்கப்படும், அந்த நாடுகள் உரிய தண்டனையை பெறும் என்று சொல்லுகிறது. இவையெல்லாம் நிகழும் போது மானிட மகன் மிகுந்த வல்லமையோடும் ஆட்சியோடும் வருவார் என்று நற்செய்தியில் கூறுகிறதை பார்க்கிறோம். அப்பா, நாங்கள் உலகில் ஏற்படும் மாற்றங்களை கண்டு கலங்கிடாமல் உம்முடைய வருகை நெருங்கி வந்துவிட்டது என்ற நம்பிக்கையோடு உமக்காக விழிப்பாகவும் ஆயத்தமாகவும் இருக்க இதோ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். உமக்காக காத்திருப்போர் கைமாறு பெறாமல் போகார் என்று நம்முடைய வார்த்தையில வாசிக்கிறோம் ஐயா. உம்முடைய வருகை நல்லோருக்கு ஆசியாகவும் தீயோருக்கு தண்டனையாகவும் அமையும் என்றும் கூட நாங்கள் வாசிக்கிறோம் ஐயா. அப்படியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வருகைக்காக காத்திருந்து எங்கள் ஆன்மாவை ஆயத்தப்படுத்தி, எங்கள் சகோதர சகோதரிகளை இந்த உலகத்தை ஆயத்தப்படுத்தி உமது வருகைக்காக காத்திருக்க, உம்மை முகமுகமாய் நாங்கள் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள, பரலோக எருசலேமுக்குள் நாங்கள் பிரவேசிக்க விழிப்பாயிருந்து விழிப்பாயிருந்து எங்கள் ஆன்மாவை காத்துக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார் என்று சொல்லி திருப்பாடல் நாங்கள் வாசிக்கிறது போல நாங்கள் நேர்மையாய் வாழ்ந்து உம்முடைய வருகையில் உம்முடைய அருளை நிறைவாய் பெற்றுக்கொள்ள சகல தூதர்களோடும் காவல் சமணசுகளோடும் தாய் கன்னிமரியாளோடும் மறை சாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நின்று அப்பா எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நித்திய ஜீவியத்தை நித்திய கிரீடத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும், எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும் அப்பா. உம்முடைய பரிசுத்தமுள்ள பேரன்பு எங்களுக்குள் இருக்கிற குறைகளை நிறைவாய் மாற்றட்டும். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், இயலாமைகள், எங்களுடைய ஏக்கங்கள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள், நிறைவேற்றப்படாமல் இருக்கிற எல்லா ஆசைகள் அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. குடும்பத்துல கணவனால் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, மாமியாரால் மருமகனால் பிரச்சனை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நெருக்கடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், சமாதானமற்ற சூழ்நிலையோடு இருள் நிறைந்த சூழ்நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அன்புக்காக ஏங்கி நிற்கிற பிள்ளைகள், என்னை யாராவது அன்பு செய்வார்களா, என்னை யாராவது புரிந்து கொள்வார்களா, என் துணையா என்னோடு இணக்க இருக்க, என்னோடு பயணிக்க யாராவது வருவார்களா என்று சொல்லி அன்புக்காக உடனிருப்புக்காக ஏங்குகிற சகோதர சகோதரிகள் அப்பா உம்முடைய அன்பை பெற்றுக் கொள்வார்களாக. உடைய பரலோகத்தின் பலகணி உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. உடைய வார்த்தையின் வல்லமையை உணர்வார்களாக. அப்பா ஒரு நாள் உம்முடைய வார்த்தை நிலைத்து நிற்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அதை வாழ்வாக்குகிற மகளாய் மகனாய் உருவாகுவார்களாக. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. உலகத்துல பரவி கிடக்கிற எல்லா மாயைகளையும், எல்லா போராட்டத்தின் ஆவிகளையும், எல்லா ஊனியல்பின் செயல்பாடுகளையும், எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகளையும் கண்ணிகளையும் நிர்மூலமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகளை இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
சமாதானம் உண்டாகட்டும், அமைதி உண்டாகட்டும், பரலோகம் திறக்கப்படட்டும். அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால் திறக்கப்படுவதாக. குடும்பங்களிலும் அப்பா ஓ நீரே தலைவராக இருந்து கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே அன்பும் சமாதானம் நிலவச் செய்வீராக. திருக்குடும்பத்தை போன்று ஜெபிக்கிற குடும்பமாக, இறை திருவுளத்தை நிறைவேற்றுகிற குடும்பமாக, குடும்பமாய் அமர்ந்து உம்முடைய வார்த்தையை வாசிக்கிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. ஒரு ஜெப ஆவி குடும்பங்களுக்குள்ள ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, எங்கள் நாட்டு தலைவர்கள், எங்கள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற எல்லா தீமையான காரியங்கள், இயற்கை அசம்பாவிதங்கள் ஒவ்வொன்றையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, பொல்லாங்கு நிறைந்த இந்த உலகத்துல எல்லா பாவத்திலிருந்தும் எல்லா பலவீனத்திலிருந்தும் சுகவீனத்திலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தந்து எப்பொழுதும் என்னாலும் நாங்கள் உமோடு இருக்க, உம்முடைய கரத்தை பற்றி கிண்டு உமக்காய் ஓட, நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலை வாழ்வை பூரணமாய் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. தொடர்ந்து இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு கூட இருங்கப்பா. எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக உம்முடைய தூதர்கள் காவல் நிற்பார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல், புதிய பலன், புதிய ஜீவனை பெற்றுக்கொள்ள அப்பா எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமையும் எடுத்துக்கொள்ளும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.